ஓட்டுநர் கனகராஜின் மரணம் தொடர்பாக தெளிவுபடுத்த சேலம் சரக காவல்துறை துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபா கணிகர் ஆகியோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து வருகின்றனர்.
ஆனால் இப்பொழுது புகார்தாரர் தனபால் மேற்படி விபத்து நடந்தது குறித்து பல்வேறு சந் சந்தேகங்களை எழுப்பி காவல்துறை சரியாக விசாரணை செய்யாதது போல ஊடகங்களில் பேட்டி அளிச்சிருக்காரு.
அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அதனால் அது சம்மந்தமாக காவல்துறை என்ன விசாரணை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தெளிவுரை கொடுப்பதற்காக உங்களிடம் பேசுகிறோம். இந்த வழக்கில் இந்த கார் சம்பவ சம்பவத்தில் இருந்த அந்த காரினுடைய ஓட்டுநர் ரஃபீக் என்பவர் தம்மம்பட்டியைச் சேர்ந்தவர். இந்த தம்மம்பட்டியில் வெங்கடேசன் அப்படின்னு ஒருத்தர் தன்னுடைய உறவினர் மல்லிகா அப்படிங்கிறவ அவங்க குடும்பமும் பெங்களூர்லேருந்து பெரம்பலூர் வர்றதுக்கு கூட்டி வர்றதுக்காக இந்த ரஃபீக்கை அனுப்புகிறாரு. அதன்படி பெங்களூர்லேருந்து Ford Figo car K A zero three M N six three seven zero அப்படிங்கிற காரில் கூட்டிகிட்டு வராரு. அந்த காரில் மல்லிகா, மல்லிகாவுடைய மாமியார் ஜோதி, மல்லிகாவுடைய மகள் மகன் ஸ்வேதிகா பத்து வயசு, சுஜன் ஆறு வயசு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களையும் கூப்பிட்டு அந்த வயசான அம்மா எல்லோரும் அந்த காரில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அங்கே வரும்பொழுது அது இருபத்தி எட்டாம் தேதி சம்பவத்தப்பு ச சம்பவத்தன்று எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு சுமாராக ஆத்தூர் சேலம் சென்னை பைபாஸ் கிட்ட அங்கே வரும் பொழுது எதிர்பக்கத்தில் வந்த இறந்து போன கனகராஜ் என்பவர் ஒரு பதிவு எண் எழுதப்படாத ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வாகனத்தில் வராரு. வரும்பொழுது எந்த விதமான சைகையும் கொடுக்காமல் திடீர்னு வலது பக்கமாக ராங் சைடில் ஏறி அந்த வந்து அந்த காரில் கொண்டு இடிச்சிடுறாரு. அதில் விபத்து ஏற்பட்டுருது. அந்த விபத்தில் தான் இவர் இறந்து போகிறார். அப்போ உடனே சம்பவ இடத்தில் இருந்த பொதுமக்கள் ஒன் not eight ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒன் not eight ஆம்புலன்ஸில் வந்து தான் இவர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வராங்க கனகராஜா. அந்த ஆம்புலன்ஸில் இருந்த மெடிக்கல் டெக்னீஷியன் மணிகண்டன்கிறவரை விசாரிக்கும் பொழுது அவர் குப்புன்னு மதுவாடை அடிச்சிச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த காரில் வந்த மல்லிகா, ஜோதி, அந்த குழந்தைங்க, அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த இடத்துல இருந்த சாட்சிகள் இவங்க எல்லாமே வந்து கனகராஜ் வந்து டூ வீலரை ஓட்டி வரும் பொழுது ராங் சைடில் ரைட்டில் ஏறி வந்து வண்டியில் இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து காரை காரில் ஓட்டி வந்த ரஃபீக்ங்கிறவர் காயம்பட்டிருக்காரு. அவரும் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. கனகராஜும் ஆஸ்பத்திரி கூட்டப்பட்டிருக்காரு. அங்கே அவர் இறந்துட்டா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த இறந்து போன கனகராஜனுடைய பிரேதத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில், அதுக்கப்புறம் விசா ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து எக்ஸாமின் பண்ணதில் அவருடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வயிறு, குடல், கல்லீரல், சிறுநீரகம்னு எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸையுமே வந்து நிறைய ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுக்குரிய தடயங்கள் ரிப்போர்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. காரில் மோட்டார் சைக்கிள் போய் மோதினதில் அந்த பெயிண்ட்டு ரெண்டும் இன்னொரு வண்டியில் ஒன்று வண்டி அப்பிக்கும், அதை அப்பிருக்கு, அதுவும் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த நேரில் பார்த்த சாட்சிகள், அந்த காரில் வந்தவங்க, அந்த இடத்துல இருந்தவங்க, இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ், வண்டியில் அந்த பெயிண்ட் அடிச்சு அப்படி இருக்கிறது, அந்த ஒன் not eight ஆம்புலன்ஸில் வந்த ஸ்டாஃபோட statements, P M report, viscera report, இந்த அவர் மது போதையில் இருந்தார் அப்படிங்கிற விசரா ரிப்போர்ட், இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இவற்றுடைய அடிப்படையில் மேற்படி கனகராஜ் வண்டியை ஓட்டி வரும் பொழுது ராங்கான சைடில் வலதுபுறமாக ஏறி வந்து வேகமாக வந்து இந்த காரில் மோதி அதன் காரணமாக விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக தான் அவர் இறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கு நடந்து இரண்டு வருட காலமாக இப்போ வந்து போலீஸ் சரியாக விசாரிக்கலன்னு சந்தேகப்படக்கூடிய தனபால் என்பவர் இந்த சுமாராக இரண்டு வருட காலம் ஆகுது. இது வரைக்கும் போலீஸில் வந்து இந்த மாதிரி சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி இதுக்கு ஆதாரம் இருக்கணும், எந்த இதுவும் சொல்லாத நிலையில். அது மட்டும் இல்லாமல் சம்பவம் நடந்த அடுத்த நாளே எல்லா ஊடகத்துக்கும் பேட்டி கொடுக்குறாரு. இது ஒரு இயற்கையாக நடந்த விபத்து, இவர் சாலையை கிராஸ் பண்ணும்போது இந்த நடவடிக்கை இந்த ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஏற்று மாதிரி அந்த பக்கம் அந்த பக்கம் வந்த வண்டியில் இடிச்சிருச்சு, அதில் இறந்து போயிருக்காரு, அதில் இதில் வேறு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு அவரே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலை இப்போ எதன் அடிப்படையில் என்ன நோக்கத்துக்காக இவர் மாறி சொல்கிறாருன்னு தெரியல. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதில் கண்ணுற்ற சாட்சிகள், P M report, viscera report, M V I expert report, இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் அடிப்படையிலும் தான் இந்த வழக்கில் வந்து விசாரித்து முறையாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ அவர் விசாரித்த இதை கூட இங்கே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அவர் சம்பவம் நடந்த அடுத்த நாள் அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ அவர் எதனால் மாற்றி சொல்கிறாருன்றது தெரியல, அது அவர் சொன்னதை நீங்களே பார்க்கலாம்.
ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதுதான் வந்து உண்மை. தேவையில்லாத வந்து என்னுடைய த தம்பி மேல வீண் புகார் வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. என்னுடைய தம்பி வந்து அங்க வந்து அதான் நாடகம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அவன் பாட்டுக்கு தனியா இருக்கான். தனியா இருந்துட்டு டிரைவிங் பண்ணிட்டு இருக்கான். தரமொத்த ஒரு கனகராஜ். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் தேதி வந்து நாடகம் டிரைவரா வேலை பார்த்தாரு. மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விட்டாரு. அதுக்கு பின்னால நாடகத்துக்கும் தம்பிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனா இப்ப வந்து வீணான ஒரு பொருளை பொய் பொய் புகார் சொல்லி தம்பி மேல வீண் பழி சுமத்துறாங்க. ஆக்சிடென்ட் ஆனது அதான் அங்க அதான் கிணறுடைய வந்து திரும்பி வர்றாரு. கிணறு பக்கம் வந்துட்டாரு. வந்துட்டு ஆட்டோ பக்கத்துல ரோடு கிராஸ் பண்றப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இதுக்கும் அதுக்கும் வந்து எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
கொலை வழக்குல இதுக்கும் எந்த எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இல்ல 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 இல்ல. அவருக்கு அவர் வந்து காடமலை இருந்தா தானே கொடநாடு போக முடியும். காடமலை இல்ல, காடை விட்டு வந்து இன்னைக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு. அவர் எப்படி கொடநாடு போக முடியும்? அதனால அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இது பேச்சுவார்த்தை. இல்ல இல்ல இல்ல. ஏன்னா வீட்டுல இருந்து வீட்டுல இருந்து ஸ்கெட்ச் தூக்கிட்டு தான் வந்திருக்காரு. வேற வேற மாற்றம் கிடையாது. ஆமா, விபத்து வந்து இயற்கையா ரோடு கிராஸ் பண்ணிருக்காரு. அந்த கார் ஆனது அதை ஃபாஸ்டா வந்திருக்கு. ஸோ அதனால வந்து
ஸோ அவரே அதை சொன்னது தான் இப்போ அது மாதிரி இருக்குது. காவல்துறை தரப்பில் இந்த விசாரணை பண்ண சொல்ல வைக்கிறோம்.
சார் அவரே அந்த சமயத்துல இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த பேட்டிங்க சார். இந்த ஃபர்ஸ்ட் எடுத்த பேட்டியாக அப்ப சொல்லியிருக்காரு. ஏன்னா கனகராஜ் அந்த கொடநாடு எஸ்டேட்ல சம்மந்தப்படுத்துறதுனால கனகராஜ் வந்து ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாருன்னு கொடநாடு எஸ்டேட்ல சம்மந்தப்படுத்துறதுனால. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர்ல அவரே சொல்றாரு, இந்த மாதிரி இந்த விஷயத்துல வந்து கனகராஜை பயன்படுத்தி இது பண்ணியிருக்காங்க, கனகராஜை கொல்லணும்னு நோக்கத்துல தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்பவே அவர் குற்றச்சாட்டை முன் வச்சாருங்களே.
இவர் நான் சொல்லிட்டேன், இரண்டு இரண்டு வருட காலமாக இவர் காவல்துறையில் வந்து இந்த மாதிரி இருக்குதுனோ ஒரு அப்ஜெக்ஷன் ரிப்போர்ட்டோ ஒரு ஏதோ ஒரு ஆதாரத்தையோ இதுவரை கொடுக்காத இப்போ அவர் சொல்ல சொல்கிறார்.
அன்றைய தினமே வச்சாருங்களே.
அவ்வளோ.
இல்ல அந்த விஷயம் இருந்ததுனால தானே எஸ்பி முரளி ரம்பாயில் வந்து விசாரணை நடத்தினாரு.
நான் இல்லை இல்லை அதாவது
இல்ல அவர் விசாரணை நடத்த விபத்துனா முரளி ரம்பா அவர்கள் விசாரணை நடத்துங்கிறாங்க
இல்லை கேளுங்க, இந்த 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 ஆக்சிடென்ட் நடந்த பொழுது இவர் குற்றவாளின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணக்கூட இல்லை. இந்த விபத்து நடந்த சமயத்தில் அந்த இதுக்கு இல்லை, அதுக்கு வந்து அது அதன் பிறகு தான் அங்கே வந்து சந்தேகப்பட்டு இது பண்ணுறாங்க. பட் அந்த வழக்கை பற்றி நான் பேசலை.
சார்.
நான் பேசு நான் இல்லை நாங்கள் இங்கே நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது இந்த வழக்கு இந்த லிமிட்டில் நடந்திருக்கு, சேலம் மாவட்டத்தில் சேலம் சரகத்தில் நடந்திருக்கு.
அதெல்லாம் சார் அவருக்கும்
இந்த வழக்கை பொறுத்தவரையில் புலன் விசாரணையில் தெரிய வந்துக்கிற உண்மைகள் இவை.
இல்ல சார், அவருக்கும் தொடர்பு இல்லாதனாலதான் அந்த சமயத்துல அந்த பேட்டியை தராரு.
சார், அந்த சார், இப்ப வந்து சார்,
அவருக்கும் அந்த வழக்குல தொடர்பு படுத்தாதனாலதான் இந்த பேட்டியை தராரு.
இல்லை இல்லை நான்
இது விபத்துல தான் இருந்தாருன்னு. தொடர்பு படுத்தினதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து இதுல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவருக்கும் சந்தேகம் வருது. இப்போ காவல்துறைக்கு எப்படி அவரை குற்றவாளின்னு தொடர்பு படுத்தினதுக்கு அப்புறம் அவரை தேடி வந்தாங்களோ அதே போலதான் தொடர்பு படுத்தினதுக்கு அப்புறம் தான் இவர் மரணத்திலேயே மர்மம் இருக்கு அப்படின்றாரு.
இல்லை இவர் வந்து இப்போ எப்படி மாதிரி சொல்ல தெரியாது. இந்த வழக்கு இந்த எல்லையில் நடந்த இந்த விபத்து புலன் விசாரணை செய்ததில் சயின்டிஃபிக்காக வந்த ரிசல்ட்டு, ஐ விட்னஸ் பார்த்த உண்மை, இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
சார், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப மாறுறது ஏன்?
அதனால் இங்கே இப்போ சொல்கிறார், அதை அதைத்தான் நானும் சொல்கிறேன், இப்போ சொல்கிறாரு அப்படின்ற
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப இப்ப ஏன் புகார் இப்ப ஏன் புகார் அளிக்கிறாரு? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
இல்லை, அதான் அவர் சொல்லலை. எதுவும் சொல்லி இப்போ இவங்க இத்தனை வருஷமாக புலன் விசாரணை பண்ணுறாங்க, இந்த எவிடன்சஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, காவல்துறையில் வந்து ஒரு இது மாதிரி இருக்குன்னு சொல்லி அவர் எந்த பவரும் கொடுக்காம இப்போ சொல்கிறாரு, ஏன் சொல்கிறாரு தெரியாது.
இல்ல சார், அதே
ஆனால் இந்த புலன் விசாரணை முடிவு P M report, விசா report, M V I report, eye witnesses, இதை விசாரித்ததில் எடுக்கப்பட்ட முடிவு புலன் விசாரணை இதை பண்ணியிருக்காங்க.
சார், அன்றைய தினமே அவர் அன்றைய தினமே ஆக்சிடென்ட் ஆனா அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் ஆகிற அன்னைக்கே அங்க ஆத்தூர்ல இருக்க அரசு மருத்துவமனையில அவர் இதே புகாரை ஊடகங்கிட்ட தான் தெரிவிச்சாரு.
அவருக்கு வேறு சந்தேகம் தான் போலீஸில் சொல்லலாம். இது அரசு மருத்துவமனை தான்.
அதான் அதே புகார். இவர் இது வந்து டூ ஹவர்ஸுக்கு முன்னாடி எடுத்த பேட்டி.
இல்லை, அதான் சொல்கிறேன். இது நான் என்ன சொல்கிறேன்,
டூ ஹவர்ஸுக்கு அப்புறம் அவன் இந்த குற்றவாளி அப்படின்னு இந்த இந்த இதுல குற்றவாளின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதே இடத்துல இவரு மதியானம் ரெண்டு மணி வாக்குல அதே இடத்துல பேட்டி தராரு.
அந்த பாடி வாங்கி போகும்போது சொல்றாரு சார் அவரு.
இந்த மாதிரி அவர் சொல்றாரு, இந்த
ம்
பாடி வாங்கி போகும்போது சொல்றாரு,
மாதிரி இதுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்கு அப்படின்னு சொல்லி
இல்லை
சதி இருக்கு, இதுல வந்து சிஎம் சம்மந்தப்பட்டிருப்பாரு. அன்னைக்கே அன்னைக்கு
அன்னைக்கே சொல்றாரு சார்.
இல்லை அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறீங்க.
அன்னைக்கே அன்னைக்கே புகார்.
பட் காவல்துறையில் அவர் எந்த விதமான புகாரும் தரலையே.
அதே ஊடகத்துல தான் சொல்றாரு.
மாற்றி சொல்கிறேன், மாற்றி மாற்றியெல்லாம் சொல்கிறார் இவர். ஒருக்கு இப்படின்றார், ஒருக்கு அப்படின்றார்.
இல்ல, அதான் அன்னைக்கே தான் சொல்றாரு.
அதனால் இல்லை, அதனால் அவர் சொல்கிறதுனுடைய அடிப்படையில் மட்டும் ஒரு புலன் விசாரணை முடிவெடுக்க முடியாது. என்ன சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இருக்குது, என்ன விட்னஸஸ் இருக்குது. அந்த சம்பவ இடத்தை இங்கே சம்பவ இடத்தை பார்க்கும்பொழுது இவர் லெஃப்ட்டில் போகணும், ஆப்போசிட் வந்து ரைட்டில் வருது. இவர் கொண்டு இடித்தது ரைட் எண்டு அப்படிங்கும் பொழுது இன்னொருத்தர் கொண்டு வந்து இடிச்சான்னு சொல்ல முடியாதே. நான் போக வேண்டிய வழி இது, நான் இங்கே போய் இடிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஆப்போசிட் சைடில் ராங் சைடில் இடிக்கும் பொழுது நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க?
இல்ல சார், இதே அடுத்த நாள் அதே அடுத்த நாளே சயன்றவரும் இதே கொலை வழக்குல செஞ்ச கொடநாடு வழக்குல சம்பந்தப்பட்டவர் ஆக்சிடென்ட் ஆகிறதுனால தான் இந்த வழ இதுல வந்து சந்தேகம் ஏற்படுதுன்றாங்க.
இல்லை, அதை விடுங்க, இந்த இது சொல்லுங்கள். இல்லை இல்லை ஆ ஸோ இந்த வழக்கில் ஒரு சந்தேகம் ஏற்படுன்னு இப்போ சொன்னதுனால தான் உங்களுக்கு இந்த வந்து தெளிவுரை நான் கொடுக்குறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்தந்த எவிடன்ஸ் தான் இருக்குது. இவர் சம்ப ஆக்சிடென்ட் ஆனதே இவர் செல்ல வேண்டிய லெஃப்ட் சைடு இல்லாமல் வலது பக்கமாக ஏறிட்டு ஆக்சிடென்ட்டே ஆயிருக்கு. இவர் ரெண்டு டூ வீலரை வலது பக்கம் கொண்டு அடிச்சது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உள்ள இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அப்ப நீலகிரி எஸ்பி விசாரிக்க என்ன காரணம் சார்? முரளி ரம்பா அவர்கள் சேலத்துல வந்து விசாரிக்க
இல்லை, இந்த வழக்கில் இங்கே வந்துருக்குது. நான் அது இந்த இங்கே வர்றாங்க, நீங்கள் நிறையா ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பீங்க பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து வேறு பக்கம் அங்கே மாற்றி விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு இங்கே நடந்த வழக்கு, இங்கே நடந்தது எப்படி சம்பவம் நடந்தது, இதில் வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸ் என்ன சொல்லுது, இதை சொல்கிறதுக்காக கூப்பிட்டேன்.
சார் இது முற்றிலும் விபத்தா சார்?
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்
இது சார் இது முற்றிலும் விபத்தா நடந்தது?
இது ஒரு விபத்து. விபத்து இவர் அது மட்டும் இல்லை, இவர் வந்து ஆல்கஹாலில் சாப்பிட்டு இருந்திருக்காரு, அதில் கொண்டு அடிச்சிருக்காரு. விபத்தும் வந்து இவருடைய எதிர் சைடில் ஏறி ராங்கில் ஏறி அடிச்சிட்டார்.
சார் கனகராஜ்
இல்ல இப்ப கனகராஜ்
இதான் வந்து இதுதான் புலன் விசாரணையில் தெரிய வந்திருக்கு.
சார் கனகராஜ் இறந்த அன்னைக்கு கனகராஜ் இறந்த அன்னைக்கு விபத்துல சிக்கி இறந்தான்னு சொல்றீங்க இல்லையா? அன்றைய தினம் எடப்பாடி இன்ஸ்பெக்டர் சுரேஷ்குமார் வந்து அவர்கிட்ட மொ- மொபைல்ல பேசியிருக்காருன்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டை முன் வைக்கிறார்.
சரி, இல்லை இல்லை
அவர் வந்து தொடர்ந்து ஒரு
அது அவருடைய செல்போன்
அந்த இல்லை இல்லை அந்த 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 சமயத்திலையும் முன்னாடும் சரி பின்னாடும் சரி பலரும் அவரோட தொடர்பு கொண்டிருக்காங்க.
நான்கு நாட்களா தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு
அவர் ஒரு முக்கியமான இடத்துல இருந்தவர், அவரோட பலரும் தொடர்பு கொண்டு பலரும் பேசியிருந்திருக்காங்க. நம்ம முக்கியமானது ஃபஸ்ட் வேறு ஏதாச்சும் புதுசாக விசாரித்து கண்டுபிடிக்கிறதா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. இது சம்பவம் நடந்திருக்கிற இடத்தையே பார்க்கணும், எப்படி நடந்திருக்கிறத பார்க்கணும், இவருடைய பிஎம் ரிப்போர்ட்டு, விசா ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும், எம்வி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும், ஐவிட்னஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். இதுதான் உண்மையாக இருக்க முடியும். அதன் அடிப்படையில் புலன் விசாரணை செய்து முடிவித்திருக்காங்க. போலீஸை பொறுத்த வரைக்கும் அவர் அவருக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் காவல்துறையில் அவர் வந்து பெட்டிஷன் கொடுக்கலாம், தப்பில்லை.
சார். இப்ப சார் இப்ப
சார் இப்ப அவர் புகார்.
வேறு என்ன?
சார் இப்ப ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, இப்ப ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்க தொடர்ந்து விசாரணை நடத்துவீங்களா? இது தொடர்பா விசாரணை நடத்துவீங்களா?
அவ அவருக்கு சந்தேகம் இருப்பின் காவல்துறையில் அது மனுவை கொடுக்கலாம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.